வணக்கம். இதில் வந்துட்டு வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம வந்து செய்யும் தொழிலே தெய்வம், ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய வந்துட்டு விஷயங்கள் வந்துட்டு இதில் இருக்குது. சரியா? நம்ம வந்து என்ன வேலை செஞ்சாலும் சரி, என்ன மாதிரியான என்ன வேலை, நீங்கள் சமைக்கிறதா முதல் கொண்டு சொல்கிறேன், எல்லாமே என்ன வந்து ஒரு ஒரு வேலை தான் இல்லையா? ஏதோ வந்துட்டு ஒரு வேலை, புரியுதுங்களா? நம்ம அதுக்கு இந்த விஷயத்தை நம்ம வந்துட்டு ஒரு மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு என்ன தெரியும், நம்ம வந்துட்டு ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து வீட்டிலேருந்து வெளியில் போயிட்டு நம்ம வந்துட்டு வேலைக்கு போகிறோம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய எல்லா வந்து வேலைகளுமே இது தெய்வமாக நினைக்கணும், அதை தான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது சரிதான். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் அந்த வேலையினால் உங்களுக்கு அந்த வேலை மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் இல்லை 1 கோடி ரூபா சம்பாதிச்சாலும் சரிங்களா, அந்த அந்த காசு வந்துட்டு வந்து ஒரு பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? அதனால் அதை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். அதுவும் அதுவும் அது அதை தவிர நான் சொல்கிறது வந்து என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி, எல்லாருக்குமே சரி, நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதில் அதுதான் நமக்கு தெய்வம். தெய்வம்னா என்ன? நம்முடைய மனதை நம்ம அந்த தொழிலில் அந்த வேலையில் வைக்கணும். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? நம்மளுடைய அந்த ஆன்மாவும் அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய இந்த வேலையில் இருக்கு இல்லையா, வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலையை நீங்கள் வந்து வந்து ஒரு கடவுளாக நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த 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 வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு யோகம் நடக்குது, ஒரு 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 வந்து ஒரு தியானம் வந்துட்டு நடக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் என்ன வேலை செய்தாலும் சரி, அந்த வேலையில் உங்களுடைய மனதை நீங்கள் வச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் முழுக்க நீங்கள் வந்து வாழும் நாட்கள் வந்து முழுதுமே நீங்கள் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம். ஆமாம், இதை வேணால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃப்யூச்சரை பற்றியோ இல்லை வந்துட்டு இப்போ வந்து பாஸ்ட்டை பற்றியோ நீங்கள் வந்துட்டு நம்ம வந்துட்டு நினைக்கக்கூடாது, நினைக்க வேண்டாம். அப்போ அப்போ அந்த கணத்தில் நீங்கள் உங்கள் மனதை வச்சு நீங்கள் செயல்படணும். அதான் விஷயம்.